ஆற்றிலே மணல் அள்ளப்படுகிறது, திருட்டுத்தனமா மணல் அள்ளப்படுகிறது. அதற்கு உடந்தையாக இருக்கின்ற அதிகாரிகள் நிச்சயமாக எச்சரிக்கிறோம். ஆக திருட்டுத்தனமாக மணல் அள்ளுகின்றவர்களுக்கு துணை போகாதீர்கள். இந்த மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தாலும் சரி, எனது மாவட்டத்தில் இருக்கின்ற உயர் அதிகாரிகள் தான் சரி, எனது வருவாய்த்துறை அதிகாரிகள் தான் சரி, ஆக இதற்கு இந்த மணல் அள்ளுவதற்கு யாரெல்லாம் அதிகாரிகள் உடந்தையாக இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் முறையாக விசாரிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றே தீர்வோம். நினைச்சிட்டு இருக்கிறீங்க, முப்பெரு விழா நடந்தது, அதோடைய நிலை என்னன்னு தெரியுமில்ல. இந்த மழையிலும் மக்கள் நிற்கிறாங்க, மழை பெஞ்சதையும் வெளியில போனாங்க முப்பெரு விழாவில். இதுதான் அண்ணா திமுக திமுக உள்ள வித்தியாசம். ஆக அனைத்து இந்திய அண்ணா இப்போ 160வது எழுச்சி பயணம், 160வது சட்டமன்றத்தில் கரூர்ல பேசிட்டு இருக்கிறேன். 160 சட்டமன்ற தொகுதியில நேரடியா போய் எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு நான் உரையாற்றி வந்திருக்கின்றேன். சென்ற இடமெல்லாம் தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் எழுச்சி, லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றேன். இந்த மக்கள் ஒரு ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம் என்று அவருடைய ஆரவார மகிழ்ச்சி வெளிப்படுத்துகிறது.